Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். IPL ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு அப்படின்லாம் இருக்க, மும்பை இந்தியன்ஸ் ஆடின 2 மேட்ச்லயுமே படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க, லாஸ்ட் மேட்ச்ல வெளு வெளுன்னு வெளுத்தாங்க சன்ரைசர்ஸ். ஒரு 30 ரன் வித்தியாசத்துல தான் வந்து தோல்வி அடைஞ்சாலும் 270 ரன் கொடுத்துட்டாங்களே அவங்களோட பவுலர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான், ஏன் இப்படி பண்றாங்க அப்படிங்கிறது. ஆனா அவங்களோட பாஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா அவங்க இந்த மாதிரி நிறைய தடவை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய சீசன்ஸ்ல ஒரு 5-6 மேட்ச் தொடர்ந்து தோத்ததுக்கு அப்புறமா கம்பேக் பண்ணி சீசனே வின் பண்ண சுச்சுவேஷன்லாம் இருக்கிற நிலையில இந்த சீசன்ல இவங்கள 2 மேட்ச் தான் வந்து தோத்துருக்காங்க. ஆனா வந்து மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸே வந்து அவங்களுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, rohit sharma இந்த வருஷம் கேப்டனா இல்லை அப்படிங்கிறது தான். ஒருத்தர் வந்து கொஞ்ச நாள் வந்து லீட் பண்ணுவாரு, அதுக்கப்புறமா அதுக்கடுத்த இன்னொருத்தர் வருவாரு அப்படிங்கிறது வந்து வழக்கம் தானே அப்படின்னு இருந்தாலும் hardik pandya வந்து டீம்ல வந்து ரோஹித் சர்மாவே மதிக்க மாட்டேங்கிறாரு. ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போடுறாரு, அங்க போ இங்க போன்ட்டு பவுண்டரி லைன்ல எல்லாம் நிக்க வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி rohit sharma fans, Mumbai Indian fans எல்லாம் வந்து hardik pandya மேல ரொம்பவே கடுப்பா இருக்கிறாங்க. அவரோட கேப்டன்சி சரியில்லை. 279 ரன் அப்படிங்கிறது வந்து IPL கெரியர்லயே ஹையஸ்ட் ஸ்கோரு. அந்த அளவுக்கு ஒரு மட்டமான கேப்டன்சி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க. குஜராத் அணியோட கேப்டனா இருந்த அவரை ரொம்ப பெரிய விலை கொடுத்து வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து கேப்டனா ஆக்குனாங்க. மும்பை இந்தியன்ஸ் வாங்கி அவரை கேப்டன் ஆக்குனாங்க அப்படின்றா இருக்க 5 முறை rohit sharma வந்து கப் வாங்கி கொடுத்துருக்காரு. இப்ப அவரை வச்சுக்கிட்டே வந்து அவர் வந்து வேற ஏதாவது டீம் போயிருந்தா பரவாயில்ல, அவரை வச்சுக்கிட்டு இன்னொரு டீம்ல இருந்து கேப்டனை காசு கொடுத்து வாங்கி நம்ம டீமுக்கு கேப்டன் ஆக்கணுங்கிற அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பல கேள்விகள் எழுந்து வந்துட்டு இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து சரியான பதில் வந்து hardik pandya அடுத்தடுத்த மேட்ச்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணும், நல்ல கேப்டன்ஷிப் பண்ணி டீமை ஜெயிக்க வச்சாதான் அவர் மேல சொல்ற இந்த பழியெல்லாம் இந்த புகார்கள்லாம் போகும் அப்படிங்கிறது தான். ஸோ கேப்டன்சி எப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நம்ம ஒரு 2 மேட்சை தான் பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து குஜராத்தை எல்லாம் வந்து ஃபைனல்ஸ் வரையில் கூட்டு போன அவர் தான் வந்து இப்போ மும்பை இந்தியன்ஸை லீட் பண்ணிட்டு இருக்காரு. ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.